Welcome back to Tamil Display. Hello friends, சிங்கங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். காட்டுல சிங்கங்களோட சில வீடியோஸ் தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு மங்கூஸ் தான் பார்க்குறோம். இங்க இருக்கிறது எல்லாமே குட்டி சிங்கங்கள். இந்த மூணு சிங்கங்களும் சேர்ந்து ஒரு கீரிப்பிள்ளையை பிடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணுது. ஆனா அதால பிடிக்கவே முடியல. இந்த கீரிப்பிள்ளை சிங்கத்தை பார்த்து அங்கிருந்து பயந்து ஓடாம அதுக்கு பதிலா சிங்கத்தை பார்த்து கத்திக்கிட்டே இருந்திருக்கு. ஒரு சின்ன உருவம் பார்த்து பயந்து ஓடுனா பின்னாடி ஓடி போய் பிடிக்கலாம். ஆனா இது அதுக்கு பதிலா அதோட மொத்த கோவத்தையும் ஒன்னா திரட்டி சிங்கத்துக்கு முன்னாடியே கத்திக்கிட்டு இருக்கு. இந்த கீரிப்பிள்ளை ஏன் இவ்வளவு வேகமா வருது அப்படின்னு நினைச்சு சிங்கம் தான் கொஞ்சம் கொஞ்சமா பின்னாடி போய்கிட்டே இருக்கு. இதுல சிங்கங்களும் பசியில இல்ல போல, அதனால கீரிப்பிள்ளைய சுத்தி சுத்தி மூணு சிங்கங்களும் விளையாடிட்டு தான் இருக்குது. அடுத்து இந்த எருமை மாடு பிடிக்க போன சிங்கத்தை எருமை மாடு தன்னோட கொம்பாலே தூக்கி கீழே போட்டிருக்கு பாருங்க. இதனால காட்டெருமைகளை வேட்டையாடும் போது சிங்கம் எப்போதும் கூட்டமா சேர்ந்து தான் வேட்டையாடும். ஆனா இந்த சிங்கம் தனியா வேட்டையாடுறதுக்கு ட்ரை பண்ணிருக்கு. இதனால காட்டெருமை கொம்பாலே தூக்கி வீசியிருக்கு. இது மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்துல ரெண்டு மூணு சிங்கங்கள் ஒன்னா சேர்ந்து காட்டெருமை குட்டியை வேட்டையாடுறதுக்கு ட்ரை பண்ணிருக்கு. இந்த இடத்துல காட்டெருமைகள் கூட்டமா இருந்ததுனால எல்லாம் ஒண்ணு சேர்ந்து சிங்கங்களை விரட்டி விட்டுருக்கு. அடுத்ததா காட்டெருமை கூட்டத்துக்குள்ள நுழைஞ்ச சிங்கத்தை காட்டெருமைகள் எல்லாம் சேர்ந்து டார்கெட் பண்ணவும் உடனடியா சிங்கம் மரத்து மேல ஏறி இருக்கு. ஆனா மேற்கொண்டு மரத்துல ஏற முடியாம அது மறுபடியும் வழுக்கி கீழே விழுந்துடுச்சு. துரதிருஷ்டவசமா இது எல்லா காட்டெருமைகளுக்கும் நடுவுல சிக்கிக்கிச்சு. இதையும் கேமராவில பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்ததா லயன் வெர்சஸ் டைகர். இது ஒரு ஆப்பிரிக்க சிங்கத்துக்கும் சைபீரியன் டைகருக்கும் இடையில நடக்கிற சின்ன மோதலை தான் பாக்குறோம். இந்த ஆப்பிரிக்க சிங்கத்துக்கு எவ்வளவு அடர்த்தியான முடி இருக்குது பாருங்க. மற்ற பெண் சிங்கங்கள் இதை நின்று வேடிக்கை பார்த்துட்டே இருக்குது. இந்த ரெண்டு விலங்குகளோட ஃபைட்ல யாரு முன்னணியில இருப்பா அப்படிங்கறத சொல்லவே முடியாது. சில நேரங்கள்ல சிங்கங்களோட கை ஓங்கி இருக்கும். ஆனா சில நேரங்கள்ல புலிகளோட கை ரொம்பவே ஓங்கி இருக்கும். சிங்கங்களுக்கு இவ்வளவு அடர்த்தியான முடி கவசம் மாதிரி இருக்கிறதுனால அதுக்கு அதுவே ஒரு பெரிய பாதுகாப்பு. புலிகளுக்கு இந்த மாதிரி கவசம் எதுவும் இல்லை. இருந்தாலும் அது ரொம்ப ஸ்ட்ராங்கா சிங்கத்தை எதிர்த்து நிக்குது. இந்த சிங்கத்தோட பாதத்துல ஏற்பட்டிருக்கிற காயத்தை பாருங்க. இந்த மாதிரி ஃபைட் நடக்கிறது ரொம்ப அரிதானது. சிங்கங்களும் புலியும் தனித்தனி இடங்கள்ல இருக்குது. ரெண்டு பேரும் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பே குறைவுதான். ஆனாலும் அதை பத்தி சில வீடியோக்கள் கேமராவில் பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்ததா யானையும் சிங்கங்களும். ஒரு யானையை சுத்தி 10 சிங்கங்கள் இந்த இடத்துல நிக்குது பாருங்க. இந்த யானை பாக்குறதுக்கு குட்டி யானை மாதிரி தான் தெரியுது. இத்தனை சிங்கங்கள் கிட்ட இருந்து தப்பிக்கிறது லேசான விஷயம் இல்ல. ஆனா இதுல இருக்கிறது எல்லாமே பெண் சிங்கங்களும் குட்டிகளும் தான். அதனால யானை கொஞ்சம் கொஞ்சமா தண்ணிக்குள்ள வந்து அப்படியே எஸ்கேப் ஆயிருக்கு. சிங்கங்கள் கொஞ்சம் தூரம் மட்டும் தண்ணிக்குள்ள வந்துட்டு மறுபடியும் கரைக்கே ஓடி போயிருக்கு. பக்கத்திலே தண்ணி இருந்ததுனால அங்கிருந்து தப்பிக்கிறதுக்கு யானைக்கு அது ரொம்ப வசதியா இருந்திருக்கு. இது பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஒரு பெரிய ஆப்பிரிக்க யானை நடந்து வருது. இது நடந்து வரதை பார்த்த உடனே அங்க படுத்திருந்த எல்லா சிங்கங்களும் எழுந்து வேற இடத்துக்கு போகுது பாருங்க.
இத்தனைக்கும் அந்த யானை ரொம்ப அமைதியா தான் வருது. இங்கேயும் ஒரு யானை நடந்து போகுது. படுத்திருக்கிற சிங்கங்கள் அங்கிருந்து எந்திரிச்சு ஓடி போகுது. அடுத்ததா சிங்கமும் நீர் யானையும். இந்த சிங்கம் ரொம்ப தாகத்தோட தண்ணி குடிக்கிறதுக்காக இந்த ஆத்து பகுதியை பார்த்து போய்கிட்டு இருக்கு. ஆனா இந்த ஆறு இந்த நீர் யானைகள் வசிக்கிற இடமா, அதனால இந்த நீர் யானை குட்டி சிங்கத்தை விரட்டிட்டு இருக்கு பாருங்க. இளங்கன்று பயம் அறியாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இது. ரொம்ப குட்டி நீர் யானை, ஆனாலும் சிங்கத்தை விரட்டி இருக்கு. இங்க ஒரு பெண் சிங்கம் பெரிய நீர் யானை பக்கத்துல போய் சுரண்டிட்டு நிக்குது. பின்னாடி திரும்பி பார்த்து தூக்கத்தை கலைச்சதுனால கொஞ்சம் கோபமாயிடுச்சு. பக்கத்துல நின்ன சிங்கத்தை வேக வேகமா துரத்திட்டு இருக்கு பாருங்க. துரத்துறது மட்டும் இல்ல, அதோட தலைய வாயிலே கவ்வி பிடிச்சிருக்கு. அடுத்ததா வைல்டு பீஸ்டும் சிங்கமும். இந்த சிங்கம் ஒரு வைல்டு பீஸ்டை அட்டாக் பண்றதுக்காக போகுது. ஆனா அந்த வைல்டு பீஸ்ட் திரும்ப சிங்கத்தையே துரத்த ஆரம்பிச்சிருக்கு. சிங்கம் எப்பவுமே குடும்பமா சேர்ந்து தான் வேட்டையாடும். அப்பதான் கொஞ்சம் பெரிய விலங்குகளை வீழ்த்த முடியும். இது தனி ஒரு சிங்கமா இருக்கிறதுனால இந்த வைல்டு பீஸ்டை எப்படி அட்டாக் பண்றது அப்படிங்கிறது இதுக்கே கொஞ்சம் குழப்பமாயிடுச்சு. எதிர்பார்க்காத வகையில இந்த வைல்டு பீஸ்ட் ரொம்ப கோபமாவும் உக்கிரமாவும் இந்த சிங்கத்தை துரத்த ஆரம்பிச்சிருக்கு. இன்னொரு சம்பவத்துல இந்த வைல்டு பீஸ்ட் எந்த அளவுக்கு கோவப்பட்டிருக்கு பாருங்க. பயந்து ஓடிக்கிட்டே இருந்தா உயிரை காப்பாற்ற முடியாது. அதுக்கு பதிலா எதிர்த்து நின்று இப்படி சண்டை போட்டாதான் உயிர் வாழ முடியும். வைல்டு பீஸ்ட் சிங்கத்தை மும்முரமா தாக்குன இந்த சம்பவத்தை வீடியோவா பதிவு பண்ணிருக்காங்க. இந்த வைல்டு பீஸ்டுக்கு இன்னுமே கோபம். சிங்கம் எங்க போறது அப்படின்னு தெரியாம சுத்தி சுத்தி ஓடிக்கிட்டே இருக்கு பாருங்க. அடுத்ததா சிங்கமும் கழுதை புலியும். இந்த சிங்கம் வேகமா ஒரு கழுதை புலியை துரத்திட்டு போய் தாக்குறதுக்கு ட்ரை பண்ணுது. ஒரு பெரிய ஆண் சிங்கம் இது. கழுதை புலி எப்படியோ அதுகிட்ட இருந்து லாவகமா தப்பி அங்கிருந்து ஓடி போயிடுச்சு. ஆனா இன்னொரு சந்தர்ப்பத்துல ஒரு பெரிய ஆண் சிங்கம் கழுதை புலி கூட்டத்துக்கிட்டே மாட்டிக்கிச்சு. கழுதை புலிகள் எப்பவும் சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கியே இருக்கக்கூடிய விலங்கு. இவ்வளோ பெரிய கூட்டத்தை சமாளிக்கிறது இந்த சிங்கத்துக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த சிங்கம் கொஞ்சம் திணறித்தான் போச்சு. ஆனா தூரத்துல அதோட பிரதர் வரதை பார்த்ததும் மற்ற கழுதை புலிகள் எல்லாம் ஓடி போயிடுச்சு. அதோட துணைக்கு இன்னொரு சிங்கம் வந்ததுனால இந்த சிங்கம் கொஞ்சம் பெருமூச்சு விட்டுருக்கும். இங்க ஒரு இறந்து போன விலங்கு இருக்கு. அதை சாப்பிடுறதுக்காக தான் இந்த சிங்கம் வந்திருக்கு. ஆனா கழுதை புலி கூட்டமா சேர்ந்து இந்த சிங்கத்தை விரட்டி விட்டுட்டு தன்னோட கூட்டத்தோட சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. அடுத்ததா ஒட்டக சிவிங்கியும் சிங்கமும். ஒட்டக சிவிங்கி எவ்வளவு பெரிய விலங்கு. காடுகள்ல கிட்டத்தட்ட அதுக்கு எதிரி விலங்கு எதுவுமே கிடையாதுன்னு சொல்லலாம். ஆனா இவ்வளோ பெரிய ஒட்டக சிவிங்கியே தாக்குறதுக்கு இந்த சிங்கங்கள் முயற்சி பண்ணுது பாருங்க. ஒட்டக சிவிங்கி ஆளு உயரமா இருந்தாலும் கொஞ்ச தூரம் வரைக்கும் வேகமா அதால ஓட முடியும். வேகமா தப்பி போறதுக்கு ட்ரை பண்ணுது. அதை துரத்திட்டு 6 சிங்கங்கள் பின்னாடியே போகுது. பெரும்பாலும் சிங்கங்கள் இந்த மாதிரி துரத்துறது தோல்வியில தான் முடியும். எப்படியாவது ஒட்டக சிவிங்கி அங்கிருந்து தப்பி போயிரும். ஒட்டக சிவிங்கி வேகமா உதைச்சதுன்னா எலும்பே உடைஞ்சு போகுமா. ஒரு ஒட்டக சிவிங்கியோட முதுகிலே இந்த சிங்கம் ஏறி படுத்திருக்கு பாருங்க. அடுத்ததா சிங்கமும் வரிக்குதிரையும். வரிக்குதிரை கூட்டமா போறத பார்த்த சிங்கம் ஒண்ணு இதுல ஒரு வரிக்குதிரையை செலக்ட் பண்ணுமா. இந்த வரிக்குதிரைய பிடிக்கிறதுக்காக வேகமா ஓடிட்டு இருக்கு. பக்கத்துல சிங்கம் வரத பார்த்த இந்த வரிக்குதிரை வேகமா அதோட காலாலே உதைச்சிருக்கு. அனுபவம் வாய்ந்த வரிக்குதிரைகள் இப்படி வேகமா ஓடும் போதே காலால எட்டி முகத்துல உதைச்சிட்டு அங்கிருந்து தப்பி போயிருமா. ரொம்ப குட்டியா இருக்கிற வரிக்குதிரைகள் சிங்கங்கள் கிட்ட மாட்டிக்கும்.
இந்த ஃபைட் தண்ணிக்குள்ளே நடக்கிறதுனால இந்த வரிக்குதிரையோட யோசனையை பாருங்க. ரொம்ப வேகமா சிங்கத்தை தண்ணிக்குள்ளே அழுத்துது. தண்ணிக்குள்ள மூழ்கும் போது சிங்கம் கொஞ்சம் அதோட பிடியை விடுது. இதையே சந்தர்ப்பமா பயன்படுத்தி இந்த வரிக்குதிரை அங்கிருந்து அழகா தப்பிச்சு ஓடி போயிடுச்சு. இங்க ரெண்டு சிங்கங்கள் ஆத்த கடந்து போறதுக்காக நீந்திக்கிட்டே இருக்கு. கழுத்தளவுக்கு தண்ணி. இதுல குறுக்க வந்த முதல்ல ஒண்ணு ஒரு சிங்கத்தை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுது. ஆனா ரெண்டு சிங்கங்கள் இருந்ததுனால ஒண்ணுக்கு ஒண்ணு உதவி செஞ்சு ரெண்டுமே கரையை சேர்ந்திருக்கு. கடைசியா சிங்கம் வெர்சஸ் பாம்பு. கொடிய விஷம் கொண்ட பாம்புகள் பெரிய விலங்குகளை கூட உயிரிழக்க செய்யக்கூடியவை. கிங் கோப்ராவோட விஷம் பெரிய யானையையே வீழ்த்தக்கூடியது. இங்க ஒரு குட்டி சிங்கம் கிங் கோப்ராவோட சண்டை போட்டுட்டு இருக்கு. இங்க பெரிய மலைப்பாம்பு ஒண்ணு சிங்கத்தை சுருட்டுறதுக்கு ட்ரை பண்ணுது. ஆனா சிங்கம் பலத்தோடும் கூர்மையான பற்களோடு இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியா இதுகிட்ட இருந்து தப்பிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா காட்டுல சிங்கங்களுக்கும் மற்ற விலங்குகளுக்கும் இடையே பதிவான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.